Example 2.21, obtain the Cartesian form of the locus of z in each of the following cases. அதுல செகண்ட் சம் இந்த எக்ஸ்பிரஷன் கொடுத்திருக்காங்க. ஓகேவா? அந்த ஃபர்ஸ்ட் எக்ஸ்பிரஷன் எடுத்து எழுதிக்கோங்க. 2z minus 3 minus I equal to 3. We know that என்னது z is equal to x plus iy ன்னு தெரியும். அது எல்லா இடத்துலயும் z எங்கெங்கெல்லாம் வருதோ அங்க கொண்டு போய் சப்ஸ்டியூட் பண்ணி in terms of x and y ல நம்ம ஆன்சர் கொடுக்கணும். ஓகேவா? சோ மாடுலஸ் ஆஃப் 2z க்கு பதிலா x plus iy minus 3 minus i, மீதி எல்லாத்தையும் அப்படியே எழுதிக்கோங்க, ஈக்குவல் டு 3. இப்போ இந்த 2 உள்ள மல்டிப்ளை பண்ணிக்கிட்டீங்கன்னா 2x plus 2iy minus 3 minus I equal to 3ன்னு இருக்கும். ஓகேவா? இப்போ ரியல் நம்பர்ஸ் எல்லாம் தனியா குரூப் பண்ணிக்கோங்க. எப்படி இருக்கும்? 2x minus 3ன்னு ஒரு டேர்ம் இருக்கும். அடுத்தது பிளஸ் ஐ எடுத்துட்டீங்கன்னா 2y minus 1ங்கிறது ஒரு term, which is equal to 3. நம்மளுக்கு மாடுலஸ்னால என்னன்னு தெரியும்? Root of real part square plus imaginary part square. அதே மாதிரி தான் இங்கேயும் எழுத போறோம். ஓகேவா? ரியல் பார்ட் என்னது? 2x minus 3, அதுக்கு ஸ்கொயர் பிளஸ் இமேஜினரி பார்ட் வந்து 2y minus 1 whole square, which is equal to 3. ஓகேவா? இந்த ஸ்கொயர் ரூட் அந்த பக்கம் எடுத்துட்டு போயிடலாம். இல்லைன்னா ஸ்கொயரிங் ஆன் போத் சைட்ஸ் பண்ணீங்கன்னா என்ன கிடைக்கும்? 2x minus 3 whole square plus 2y minus 1 whole square is equal to 3 square வரும். அது 9. ஓகேவா? இப்போ இது a minus b whole square ஃபார்மேட்ல expand பண்ணிக்க வேண்டியதான். அப்ப என்ன கிடைக்கும் பாருங்க. 4x square plus 9 minus 2 into 2x into 3, 2 2 are 4, 4 3 are 12x. அதே மாதிரி இதையும் எக்ஸ்பேண்ட் பண்ணுங்க. 4y square plus 1 minus 2 into 2 into minus 1, அப்ப என்ன ஆகும்? Minus 4y equal to 9. ஓகேவா? இப்ப எல்லாத்தையுமே அரேஞ்ச் பண்ணிக்க வேண்டியதான் ஆர்டரா. இங்க சைட்ல இங்க 9 இருக்கு, இங்க ஈக்குவல் டு அந்தாண்ட 9 இருக்கு. ஸோ அது கேன்சல் ஆயிடும். மீதி இருக்கிற நம்பர்ஸை வரிசலா அரேஞ்ச் பண்ண வேண்டியதான். 4x square plus 4y square minus 12x minus 4y plus 1 equal to 0. இதுதான் என்னுடைய கார்டீசியன் ஃபார்ம்.